அதன் காரணம் என்னென்று சொன்னால் டாஸ்மாக். நீங்க அதிக இளம் விதவைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா? வந்த பின்பு தேர்தல் பரப்புரையில அதை சொல்லிட்டு வந்த பின்பு உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுற பழக்கமே திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பவுமே கிடையாது. அந்த வார்த்தைகளை நீங்க சொல்லவே கூடாது. எனக்கு முன்பு பேசிய நமது வழக்கறிஞர் சொன்னாரு, அதாவது வந்து நீட் தேர்வை நான் ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னார். அந்த நீட் தேர்வை ஒழிக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அந்த நீட் தேர்வானது உன்னுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்டதா அப்படின்னு முதல்ல நீ யோசிக்கணும். நம்ம மக்களும் வந்துட்டு மக்கள் வந்து எப்பவுமே ஐயோ வாக்குறுதி கொடுக்குறானே வந்தா செய்வானே அப்படின்ற எண்ணத்தில் தான் உங்களுக்கு வாக்கு போட்டாங்க. என் பட்டியலின மக்களின் அறுபது சதவீதம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு என் பட்டியலின மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் வன்முறைகளையும் தொடர் படுகொலைகளையும் தடுத்து நிறுத்த முடியாத திருட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டியது தானே? எதுக்காக இவ்வளவு நாள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற? தற்போது பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதாவது வந்து மகளிருக்கு மொத்தமே மகளிர் பற்றியே சொல்லியிருக்கீங்க. மகளிருக்கு பார்த்தீங்கன்னா.